மிளகு சாதம் ரெசிபி. சளி மற்றும் இருமலுக்கு உதவும் இந்த மிளகு சாதம் செய்வது ரொம்பவே சுலபமானது. விதவிதமான வெரைட்டி ரைஸ்கள் இருந்தாலும் ஒரு சிலவை ஆரோக்கியத்தை காப்பதாக இருக்கிறது. சளி மற்றும் இருமல் இருக்கும் குழந்தைகளுக்கு சூடான மற்றும் சத்தான உணவை கொடுப்பது மிகவும் முக்கியம். மிளகு சாதம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும் ஒரு அருமையான உணவு. இதை எப்படி செய்ய வேண்டும், இன்னும் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். மிளகு சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: சாதம் 1 கப், நல்லெண்ணெய் மற்றும் நெய் 2 தேக்கரண்டி, மிளகு 1 தேக்கரண்டி, சீரகம் 1 தேக்கரண்டி, முந்திரி பருப்பு 5 இல்லது 6, பெருங்காயத்தூள் 1 சிட்டிகை, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப. இனி மிளகு சாதம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். மிளகு சாதத்திற்கு உதிரியான சாதம்தான் சிறந்தது. குக்கரில் சாதம் சமைக்கும்போது சிறிதளவு நல்லெண்ணெய் அல்லது நெய் சேர்த்து சமைத்தால் சாதம் ஒட்டாமல் வரும். சாதம் வடித்து செய்பவர்கள் கவனமாக உதிரியாக வடித்து செய்யவும். சாதாரண அரிசியிலும் செய்யலாம், பாஸ்மதி அரிசியிலும் செய்யலாம். பாஸ்மதி அரிசி கொண்டு செய்தால் இன்னும் சுவையாக இருக்கும். இப்போது தேவையான எல்லா பொருட்களையும் தயாராக எடுத்து வைத்து கொள்ளுங்கள். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் 1 தேக்கரண்டி மற்றும் நெய் 1 தேக்கரண்டி சூடாக்கி அதில் சீரகம், அரைத்த மிளகு, முந்திரி பருப்பு, பெருங்காயத்தூள் மற்றும் உருவிய கறிவேப்பிலை சேர்த்து நன்றாக வதக்கிக் கொள்ளுங்கள். மிளகை புதிதாக அரைத்து சேர்த்தால் அதன் சுவை மற்றும் மணம் அதிகமாக இருக்கும். தாளித்த பொருட்கள் பொன்னிறமானதும் சூடான உதிரியாக வடித்த சாதத்தையும் தேவையான அளவிற்கு உப்பும் சேர்த்து மெதுவாக கிளறுங்கள். சாதம் உடையாமல் கிளறுவது முக்கியம். மிளகு சாதம் சூடாக இருக்கும் போதே டிபன் பாக்ஸில் போட்டு அனுப்பலாம். இதன் சுவை, சத்து மற்றும் மணம் குழந்தைகளுக்கு பிடித்தமானதாக இருக்கும். மிளகு மற்றும் சீரகத்தில் உள்ள மருத்துவ குணங்கள் சளி, இருமல் மற்றும் தொண்டை வலியிலிருந்து குழந்தைகளுக்கு நிவாரணம் அளிக்கும். மிளகு சாதத்துடன் உருளைக்கிழங்கு வறுவல் அல்லது பூசணிக்காய் பொரியல் சேர்த்து கொடுத்தால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். சளி, இருமல் இருக்கும்போது குழந்தைகள் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்ய வேண்டும். மிளகு சாதத்துடன் சூடான தண்ணீர் அல்லது சூப் கொடுக்கலாம். உணவு தயாரிப்பதற்கு முன் கைகளை சுத்தமாக கழுவுவது அவசியம். இது கிருமி தொற்று பரவாமல் தடுக்க உதவும். இந்த மிளகு சாதம் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவாக இருப்பதுடன் அவர்களின் உடலுக்கு தேவையான வெப்பத்தையும் சத்தையும் அளிக்கிறது. நோயிலிருந்து விரைவில் மீள இது உதவும். அடிக்கடி குழந்தைகளுக்கு சளி பிடிக்காமல் இருக்கவும் இருமல் தொந்தரவுகள் வராமல் இருக்கவும் வாரம் ஒரு முறையாவது இந்த மிளகு சாதத்தை தயார் செய்து கொடுக்கலாம்.